ஒரு பரப்புக்கு ஆக்கள் கடையை கட்டிக்கொண்டு ரெண்டு பரப்புக்கு வீடு கட்டக்கூடிய மாதிரி தான் இந்த பிளான் எடுத்திருக்கு பிளான் எடுத்திருக்கு.
ஆ அதுக்கேற்ற மாதிரியான பிளான்லாம் பிளான்
ஆமாம், ஏன் ரவுண்டாக போடுறான்னு சொன்னால் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்து எமர்ஜென்சியாக வந்துட்டு போகிற ஆம்புலன்ஸ் திரும்பணும், அதான் மெயின்.
திரும்ப தோம்புகள் என்ன மாதிரியான இருக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து இன்றைய வரைக்குமான பயில் அந்த ரோட்டோட காப்பட் ரோட்டோட இருக்கிற துண்டெல்லாம் மூன்று பரப்பு, மற்றெல்லாம் ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரிச்சிருக்கு.
ஆ தோம்பு மூன்று வரப்பு கரண்டும் இருக்கு, நான் யோசிக்கவே இல்லை.
விமான நிலையம் வந்து இதுலேருந்து நாலு கிலோ. இது மொத்தமாக வந்து இருபது பரப்புன்னா இருபது பரப்பு.
இருக்கிறீங்க என்ன மாதிரி இருபது பிறப்பு காணி அப்படியா?
மற்ற தண்ணி எல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுமென்ற அவசியம் இல்லை.
ம் இந்த காணிக்கு போறதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இருந்தா வெட்டு கிணறு இருக்கு, நல்ல வெட்டு கிணறு.
செம்ப
பாத்தீங்க. வணக்கம் ராவலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் யாழ்ப்பாணம் நிலாவரைக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் வந்து இன்றைக்கு காணி விற்பனை கொண்டு வந்திருக்குது. அதை தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு காணியில் ஏழு துண்டு காணியில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன்னு.
ம் பார்த்தீங்கன்னா துண்டுகளாக பிரித்து விற்கப்படுற ஒரு காணின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் எல்லாரும் கேட்குறீங்க இப்போ என்னட்ட கோல் பண்ணி அங்கே காணி இருக்கோ இங்கே காணி இருக்கோன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து விசாரிக்கிறீங்க. அதே மாதிரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிலாவரையில் வந்து காணி துண்டுகள் விற்பனை இருக்குது. இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணா வந்திருக்கிற அப்படி இந்த இடத்த முடிய காட்டி என்ன மாதிரி இந்த காணிகள் இதில் என்ன மாதிரியான வசதிகள் இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் இப்போ நாங்கள் காய்க்கலாம். என்ன இந்த காணி துண்டுகள் ஜேஎம் ரியல் எஸ்டேட்டோட தான் பார்த்தீங்கன்னா காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
ம்
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிலாவரை பகுதியில் நிற்கிறோம். இப்போ நான் நிற்கிற வீதி பார்த்தீங்கன்னா இருந்தால் நிலாவரை புன்னாலைக்கட்டுவன் ரோட். பார்த்தீங்கன்னா இது வந்து நிலாவரை புன்னாலைக்கட்டுவன் ரோட். அப்படியே பாருங்க, திரும்பி அப்படியே பாருங்க, இந்த வீதி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு வீதியோரமாக தான் இந்த காணி துண்டுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை கலந்த இடத்துல இந்த காணி துண்டுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
வணக்கம் அண்ணா, அவங்களோட ரியல் எஸ்டேட்டை பற்றி சொல்லுங்க அண்ணா.
JM real estate எங்கட காடி நீங்கள் வளமையாக செய்கிறீங்களானே, எங்கட லேண்டை பார்த்தாவே தெரியுமா யாருன்றது, யார் செய்கிறன்றது.
okay, ஓ யார் செய்கிறது? ஓகே அண்ணா, இப்போ இதில் வந்து காணி துண்டுகள்லாம் விற்பனைக்கு வந்திருக்குது.
ஆமாம்,
இந்த அமைவிடத்தை பற்றி சொல்லுங்க. இந்த எவ்வளோ எவ்வளோ பரப்பாக பிரிச்சிருக்கிறீங்க, மொத்தமாக எவ்வளோ பரப்பை வந்து எடுத்து செய்திருக்கிறீங்க?
இது வந்து
என்ன மாதிரி?
இது மொத்தமாக வந்து இருபது பரப்புண்ணா, இருபது பரப்பு.
இருபது பரப்பு காணி.
இது வந்து நிலாவரம் வட்டாக்கிணறு இருக்கல்லோ, அதுலேருந்து எங்களை இந்த ரோட் வந்து மல்லாம்புரம் ரோட், புன்னாலக்கட்டான் ரோட்டுன்றது.
ம் ம் ஓகே ஓகே
இந்த ரோட்டோடைய காப்பட்டோடைய நிலாவர கிணத்துலேருந்து ஒரு அறுநூறு மீட்டர் தூரம் நீங்கள் வேறு ரோடும்.
ஓகே ஓகே
அது இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா எங்களை பலாலி ரோட், பலாலி ரோட் வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம்.
பலாலி ரோடு வரும்.
இந்த காப்பட்டாலே போனீங்கன்னா அறுநூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது.
ம் ம் காணி இருக்கு.
மொத்தம் இருபது பரப்பு.
ம்
அதில் முன்னுக்கு வந்து காபட் ரோட், அதாவது காபட் ரோட் பாதையும் பெறும், இந்த பதினெட்டு அடி பாதையும் பெறும்.
ம் பதினெட்டு அடி பாதையும் பெறும்
ஓ மூன்று பரப்பாகவும் ரெண்டு பரப்பாகவும் பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டிருக்கு.
பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நிலாவர கிணத்துலேருந்து சரியாக அறுநூறு மீட்டர் தூரத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு.
அறுநூறு மீட்டர்ல இந்த காணி வரும் விற்பனைக்கு வந்துருக்கு.
என்ன இதில் எத்தனை எத்தனை பிறப்பா இதில் பிரிச்சுக்கிறீங்க? என்ன மாதிரி?
இது ரெண்டு முன்னுக்கு ரோட்டோட காப்பட் ரோட்டோட இருக்கிற துண்டெல்லாம் மூன்று பரப்பு, மற்றெல்லாம் ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரிச்சிருக்கு.
மூன்று பிறப்பு. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு காணி. இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று பிறப்பாக வந்து அண்ணா பிரிச்சிருக்கிறார். இப்போ இதில் பெரிய வீடுகள் கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது என்னென்னு சொன்னா காப்பட் கடைகள் இருக்குண்ணா, பக்கத்துலேருந்து கடை இருக்குது.
ஆ கடைகள். ஓகே, ஓ பக்கத்தில் கடை இருக்குது.
இப்போ முன்னுக்கு இருக்கிற முன்னுக்கு ஒரு பரப்புக்கு ஆக்கள் கடையை கட்டிக்கொண்டு ரெண்டு பரப்புக்கு வீடு கட்டக்கூடிய மாதிரி தான் இந்த பிளான் எடுத்திருக்கு பிளான் எடுத்திருக்கு.
ஆ அதுக்கேற்ற மாதிரியான பிளான்லாம் பிளான் எடுத்துருக்கு. ஓகே, ஒரு பிஸ்னஸ் நோக்கத்துலேயும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
என்ன சப்ஜெக்ட் பிஸ்னஸ் நோக்கத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓகே, ம் ம்
இப்போ கராச்சோ இல்லாட்டி என்ன ஒரு வீடு கட்டுற ஆட்கள் தங்களுக்குரிய கடையை போட்டுக்கொள்ள, வருமானத்தையும் தேடிக்கொள்ள வருமானத்தையும் தேடிக்கொள்ளலாம்.
போட்டுக்கொள்ளலாம், வருமானத்தை தேடிக்கொள்ளலாம். அதுதான் முக்கியமாக ஒரு காணி வேண்டும்ன்றதுக்கு ஒரு முதலீடுன்றது ஒரு சரியாக பயன்படுத்துவோம். என்ன?
ஓ மற்ற இது ஃபுல்லாக வீடுகள் இருக்க இடம். இதில் வந்து பெரிய கடைகள்ன்றது இல்லை.
ம் ம் ம்
இல்லை இந்த பக்கத்தில் இருக்கிறது ஒரு அளவான கடை, இல்லாட்டி சந்தைக்கு தான் போகணும்.
ம் ஓகே ஓகே. அப்போ இதில் ஒரு வியாபாரத்தையும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
வியாபாரத்தையும் செய்து கொள்ளணும்.
ஓகே, முக்கியமாக அண்ணா ஒரு விஷயத்த எல்லா இடத்துலையும் பழமையாக கேட்குற இதுதான், காணின்ற தோம்புகள் என்ன மாதிரியான இருக்குது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து இன்றைய வரைக்குமான ஃபைல் அந்த கையில் இருக்குது.
ஆ தோம்பு கையில் வச்சுக்கிறீங்க, இப்போ வர்ற வரைக்கும் காட்டு காட்டலாம்.
எல்லாம் முழுக்க வார வரைக்கும் தந்து விட்றோம், கொண்டு பார்த்துட்டு வாங்க. வளமாக வாதான்.
ஓகே சரி, இப்போ
ஏன்னா எல்லாருமே நம்பிக்கையாக கேட்குறது எங்கள்கிட்ட விஷயமா தான்.
நிச்சயமா.
எப்பயுமே என்ன சொன்னானமா நேற்று கூடி நான் மித்த காணி கனடாலேருந்து வந்தவன் நேராக என்ன சந்திக்கணும்னு தான் வந்தது.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஒருக்கா நான் அவங்கள சந்திச்சுட்டு போகிறோம். கேட்டவன் நீங்கள் செய் அந்த நாங்கள் செய்கிற அந்த தங்களை எல்லாருக்கும் நம்பிக்கை வர அளவுக்கு இருக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதே டாக்குமெண்ட்ஸ் கையில் கொடுக்குறோம், கையில் கொடுத்துக்கிறோம்.
ம் கையில் நீங்கள் வந்தீங்களா இருந்தால் இப்போ செக் பண்ணுறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டுலேருந்து இந்த வரைக்குமான வரலாறு நான் உங்களோட கையில் வந்துவிடுவேன்.
ம் சரி, உறுதி எல்லாமே அறுதி உறுதியாக இருக்குது.
ஏறு அறுதி உறுதியிலேருந்து தோம்புலேருந்து மற்ற சோழவரியிலேருந்து இந்த கரண்ட் பில் கரண்ட் கூடி இருக்குது காணி.
ம் எல்லாம். ஆ கரண்டும் இருக்கா?
ஓ கரண்ட் பில்லேருந்து இல்லாமே தந்து விட்றேன், நீங்கள் கொண்டே பாருங்க.
பார்த்தீங்கன்னா இந்த கரண்டும் இருக்கு, நான் யோசிக்கவே இல்லை.
கரண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது நாங்கள்.
நல்ல ஒரு துண்டு கிணறுல பெரிய ஒரு வெட்டு கிணறு இருக்குது.
ம் சுற்றி பார்த்தீங்களா இருந்தால் ஓகே, சுற்றி வர வீடுகள், ஒரு குடியிருப்பு பகுதி என்ன?
காய்க்கிற தென்னை அது மற்ற ஃபுல்லாகவே வீடுகள் தான். இப்போ நிலாவரி எல்லாரும் தெரியும், குடியிருப்பு பகுதி ஃபுல்லாகவே குடியிருப்பு பகுதி,
ம் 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 நல்ல ஒரு இயற்கை கலந்த இடத்துல தான் இந்த
இயற்கை இடத்துல இருக்குது. மற்ற என்னென்னு சொன்னாங்கன்னா இது வந்து எங்களோட சர்வதேச விமான நிலையம் வந்து இதுலேருந்து நாலு கிலோமீட்டர்.
ஆ யாழ்ப்பாண விமான நிலையம்.
ஓ இந்த காப்பட்டில் இருந்தே போய் இது புண்ணாக்கட்டம் ஒரு கிலோமீட்டர் போய் அதுலேருந்து மூணு கிலோமீட்டர், ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்ல எங்கள் ஏர்போர்ட் இது ஸ்டார்ட் பண்ணுது.
ஆ ஆ எஸ் ஓகே.
ஏர்போர்ட் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ம் ஏர்போர்ட்டுக்கு போகலாம்.
நாலு கிலோமீட்டர் நீங்கள் ஏர்போர்ட்டுக்கே போகலாம், ஏர்போர்ட்டுக்கு போகலாம்.
ஓகே, ஒரு நான் சொல்கிறேன் ஒரு நல்ல ஒரு அமைவிடத்துல இந்த காணி அமைஞ்சிருக்கு.
நல்ல ஒரு ராணுவ இடத்துல இருக்குது.
இப்போ முக்கியமான இப்போ காணி வந்து முன்னுக்கு மூன்று பேரப்பு பிரிச்சுக்கிறீங்க.
ஆமாம்,
இங்கால பார்த்தீங்கன்னா மூணு பேரப்பு, அதே மாதிரி இங்கால மூன்று பேரப்பு, ஆ இங்கால ரெண்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா அங்கால பார்த்தீங்கன்னா இருந்தால் ரெண்டு ரெண்டு பிறப்பாக வந்து காணிகள் வந்து பிரிச்சிருக்குது.
மூணு பிறப்பு இங்கே ரெண்டு ரெண்டு பிறப்பு ரெண்டு ரெண்டு பிறப்பு
அவங்களுக்கு எந்த காணி தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுத்துக்கொள்ளலாம். பட் அவையோட வீட்டு திசைக்கு ஏற்ற மாதிரி தான் பிரிச்சிருக்கோம்.
ஆ பிரிச்சிருக்கிறீங்க.
ஒரு பிளான் என்னமா வீடுக்கு பிளான் நிலையம் என்ன வருமோ அதுக்குரிய நிலையத்துக்காக எடுத்து பிரிக்கிறோம்.
ம் எடுத்துருக்கிறீங்க.
நாங்கள் எடுத்துருக்கிறோம்.
அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்னா காப்பட் வீதியிலேருந்து அப்படியே இதில் பெரிய ரோட்டை போட்டு கொடுக்குறீங்க என்ன?
பதினெட்டு அடி பாதை ரோட்டாவே போட்டு தான் கொடுக்குறது.
ஓகே.
யாரும் மற்றவன் இல்லாமல் செய்ய ஒரு வயன்னு சொன்னால் இல்லாதவங்க வேலை செய்கிறாங்க. நாங்கள் ஆணி எங்களுக்கு அட்வான்ஸ் அந்த பே பண்ணிட்டு வேலை செய்ய அவங்க வாகனங்கள் டிப்பரெல்லாம் உள்ளே வரணும்.
ஓ ம் ஓகே ஓகே.
ரோட்டு போட அவங்க கொடுத்தா அவங்க சரியாக சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க நெடுகள்.
க கஷ்டப்படுவாங்க. எப்படியுமே ஒரு காணிக்கு வந்து வீதின்றது முக்கியம் என்ன?
ஓ மற்றது என்னென்னா அந்த வாகனங்கள் வந்து புதஞ்சுகளுக்கு அவன் மனச்சஞ்சலம் வரும், சினம் வரும்.
மேனேஜ் செஞ்சலாம் மேடம். ஓ ஃபர்ஸ்ட் டைமே வந்து ம் ம்
அப்போ அந்த எதுவுமே ஓ எந்த இதுவுமே வரக்கூடாது. காணிக்கு வரைக்கும் சந்தோஷமாக வரணுன்றதுக்கா. பட் இந்த பாதை வந்து அந்த காணியோட முடியுது. அதே காணிக்கு மற்ற பாதையும் வருது.
அங்கே பாருங்க அப்படியே.
அந்த காணிக்கு ரெண்டு வழி பாதை இருக்குது.
ஆ ஓகே, ரெண்டு வழி பாதை இருக்குது. ஓகே, பார்த்தீங்க நிறைய தென்னியல் இருக்கு என்ன?
நல்ல நிறைய தென்னியாலும் இருக்குது. அந்த காணிக்கு நிறைய நல்ல காயோட இருக்குது தென்னியல்.
ம் மற்றது அதே மாதிரி இந்த மண் வளம் நல்ல மண் படமாக இருக்குண்ணா, செம்பாட்டு மண் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து செம்பாட்டு மண் வந்துருக்குது.
மண் மலம் செம்பாட்டு மண், சிவப்பு செம்பாட்டு மண்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கால வீடுகள், கடைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல வாழையெல்லாம் காய்ச்சிருக்கு நல்ல மண்ணுக்கு.
நல்ல குலையோட இருக்கு.
அது இந்த காணியில் அங்கால காணியில் ஏன்டா இந்த செம்மண் வளம்ன்றது எல்லாரும் விரும்புகிற ஒரு வளம் என்ன?
விரும்புகிற மண்.
கூடுதலாக வந்து எடுக்க வீடுகள் வந்து வேண்டிய வந்து இப்படியான மண் வளத்தில் வேண்டினீங்களா இருந்தால் என்னவுமே பயிரிட்டாக வரும்.
செம்மண்ணில் இன்னமுமே செய்து கொள்ளலாம், இன்னமுமே செய்து கொள்ளலாம். மற்ற தண்ணி எல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுமென்ற அவசியம் இல்லை.
ம் அப்படியான ம் இல்லை தண்ணி வழிலாம் நல்ல நல்ல நீர்.
செம்மண்ணுக்கு இல்லை, தண்ணி இல்லாமல் நல்லா இந்த கிணறு இருக்குது, நல்ல வெட்டு கிணறும் இருக்குது.
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணறும் இருக்குது.
ஒரு துண்டுக்கா வரும்.
அதே மாதிரி இந்த காணிக்குள்ளே ரெண்டு தென்னை நிற்கிது. என்ன பெரிய தென்னை?
இதுக்கு ரெண்டு நிற்கிது, முன்னுக்கு மூன்று நிற்கிது, மற்ற அதுக்கு மூன்று நிற்கிது, அங்கால எனக்கு ஆறு நிற்கிது.
ஆ ஓகே ஓகே, இங்கே பாருங்க மேலே. ஆ பெரிய காய்க்கிறது என்ன பார்த்தீங்கன்னா பெரிய தென்னை எல்லாம் காய்ச்சி குலுங்கி கொண்டு இருக்கு.
எல்லாம் காய் தண்ணி.
அதே மாதிரி அங்காலயம் பார்த்தீங்கன்னா அப்படியே காய்ச்சி குலுங்கி கொண்டு இருக்குது. என்ன வேறு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் அங்கே ரோட்டில் இருந்து வந்துட்டோம். பாருங்க, இந்த வியூவை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பாருங்க, அந்த அங்கே காப்பேட்டில் இருந்து உள்ளுக்கு வர மட்டுமே ரோட்டு போட்டு இருக்கணும். அதுதான் இந்த காணியில் இன்னும் மிக சிறப்புன்னு சொல்லலாம். ஏனண்டா ம் ஆ ரவு ரவுண்டாக போட் ஆ ஓகே, ரவுண்டாக பண்ணுறக்கு ஏற்ற மாதிரியான இது.
மற்றது என்னென்ன இன்னொன்று இருக்குன்னா இது வந்து ரவுண்ட் அப் பண்ணு. ஒரு டிப்பரோ காரோ வந்து இதில் வந்து ரவுண்ட் அப் பண்ணுறது. ரவுண்ட் அப் இதில் விட்டுருக்குது. ஓ அந்த நிலையத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களை தான் இருக்கோம்.
ம் ஓகே, நிச்சயமாக இருக்கணும்.
இது ஒரு ரவுண்ட் அப் பண்ணு. கட்டாயமே ரவுண்ட் அப் இருக்கணும் இருக்கணும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா சப்டிவிஷனுக்கு போய்க்க அல்லது நாங்கள் வீடு கட்ட போவைக்க வந்து கட்டாயம் ரவுண்டாக போட்டு கேட்பினோம் என்ன
போவேக்க ரவுண்ட் அப் பண்ணிடணும். ஓ ஆமாம், ஏன் ரவுண்ட் அப் விடுறான்னு சொன்னால் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்து எமர்ஜென்சியாக வந்துட்டு போகிற ஆம்புலன்ஸ் திரும்பணும், அதான் மெயினு.
திரும்பணும். ஓகே ஓகே,
அப்போ அந்த அதுக்குரிய ரவுண்ட் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்து திரும்பக்கூடிய மாதிரி நாங்கள் ரவுண்ட் அப் விடுவோம். கட்டாயம் சப்டிவிஷனுக்கு போய்க்க கட்டாயம் வேணும்.
ரவுண்டாக போடணும். ம் கட்டாயம் தான், இல்லாட்டி ம் ம் நீட்டாக எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன்.
அதுக்காக நாங்கள் அப்ரூவலுக்காக அந்த இது போட்டு எடுத்துருக்கோம். நீட்டாகவே இல்லாமல் எடுத்துருக்கோம்.
உண்மையிலேயே அதை நாங்கள் செய்யக்க வந்து நீட்டாக செய்து விடணும். அப்படி இல்லாட்டி பிக்காலம் வேண்டுறவைக்கு தான் கரைச்சலாக இருக்கும்.
செய்கிறோம். வேண்டவைக்கு கரைச்சலாக இருக்கும். அப்போ அதாவது வந்து நாங்கள் இந்த இது செய்யாமல் கொடுத்தா வேண்டவை ஒரு பில்டிங் கட்டக்கூடிய கரைச்சல் படுவோம். அப்ரூவல் கிடைக்காது கிடைக்காது.
கரைச்சப்படியும் கிடைக்காது. அதான்.
மற்றது கட்டாயம் நாங்கள் எத்து இப்போ எத்தனை துண்டோ அதுக்குரிய பாதை விட்டு கூட நான் மற்றதுக்கெல்லாம் வந்து இருபது அடி பாதைன்னு சொல்கிறேன்.
ம்
நான் இதுக்கு பதினெட்டு அடி பாதை.
ம் ம் பதினெட்டு அடி பாதை
ஏன்னு பார்த்தா எங்கள்கிட்ட துண்டுகள் எண்ணிக்கை வந்து குறையுது.
குறையுது.
இப்போ துண்டுகள் கூட்டிட்டுன்னு சொன்னால் அதுக்குரிய பாதையில் நாங்கள் விடுவோணும் கூடணும்.
ம் விடணும் நிச்சயமா. ம்
இப்போ பத்து துண்டு கிட்ட போயிட்டோன்னா இருபது அடி பாதை கட்டாயம் பண்ணலாம்.
இருபது கட்டாயம் விடுவீங்க.
இது எங்களுக்கு ஏழு துண்டு இருக்கக்கூடிய நாங்கள் பதினெட்டு அடி பாதை எங்களுக்கு அப்ரூவல் வந்திருக்குது.
பதினெட்டு அடி பாதை விடுவீங்க. இல்லை, இதே நல்ல பெரிய பதினாலு அகலமாகவும் இருக்குது, நல்ல விசாலமாகவும் இருக்குது, வந்திருக்குது.
இதுக்கு ஓ இப்போ என்னென்ன அப்ரூவல் வந்திருக்குது வந்திருக்குது
வந்தபடியே ஓகே. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கால இருக்கிற ரெண்டு ரெண்டு பிறப்பாக பிரிச்சுக்கிறீங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு பிறப்பு.
ம்
இந்த இந்த காணிக்குரியது தான் இந்த கிணறு.
ஆ இந்த காணிக்குரிய இந்த கிணறு.
இந்த கிணறு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது.
ஆ அதே மாதிரி முக்கியமாக சொல்லி அனுப்பிட்டா தேங்காய் எல்லாம் குமிச்சு கிடக்கு மக்கள்.
வேற ஃபுல்லாக தண்ணி
இங்கே வேறங்க அப்படியே இங்கே கீழே வேறங்க ஃபுல்லாக வந்து குவிச்சு கிடக்கு. நினைக்கிறேன் நம்மள இதில் நல்லா காய்ச்சிருக்கு என்ன செம்ம காய்
காய் இருக்குது, கொட்டுது. மற்ற வீடுகள் கட்டக்க இந்த தண்ணீரெல்லாம் அழிக்க வேண்டிய தேவைகள் இல்லை, எல்லாம் சைட்டில் நிற்கிது.
எல்லாம் சைட்டெலாம் நிற்கிது. முக்கியமாக சொல்லணும் என்னென்னா இந்த காணி காணியை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் சைட்டெலாம் தென்னை மரங்கள் நிற்கிது. அந்த பயன்தர மரங்கள் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு என்ன.
மற்ற இந்த பாதை வருது தான் என்ன, இதே மாதிரி பாதை இந்த காணிக்கு முடியுது, இந்த காணிக்கு மற்ற பாதையும் இருக்குது.
ம் ம் முடியுது. ஆ
இதே மாதிரி இன்னொரு பாதை இந்த சைட்டால் வருது. அந்த இதையும் காட்டு.
ஆ அங்கே சைட்டை வருது.
ஓ இந்த காணிக்கு ரெண்டு வழி பாதை.
ஆ ஒரு காணிக்கு
இப்போ சகோதரன் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பக்கத்தை ஒரு ஆளுக்கு ஒரு பக்கத்துக்கு ஒரு ஆள் எடுக்கக்கூடிய மாதிரி.
ஆ அப்படி ரெண்டு வழி பாதை வருது.
ஓ ரெண்டு வழி பாதை வருது இந்த காணிக்கு.
காணிக்கு போகிறக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இருந்தால் வெட்டு கிணறு இருக்குது. நல்ல வெட்டு கிணறு பார்த்தீங்கன்னா இருந்தால் நல்ல தண்ணி இப்போ க்ளீனாகவும் இருக்குது.
நல்ல தண்ணியும்
பக்கத்தில் தென்னை மரங்களும் இருக்குது, நல்ல இயற்கையோடு இருக்குது.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிலாவர கிணறும் இருக்குது. என்னண்ணா வத்தா கிணறுன்னு சொல்லி உண்மைதான்.
நிலாவரம் வட்டாக்கணும். இப்போ டூரிஸ்ட் ஃபுல்லாக அங்கே தானே முழு பேரும் நிறைய பேர் வந்து வந்து போகிறது எல்லாருமே வந்து இப்போ நீங்கள் போய்க்கு அதில் பார்த்தாவே தெரியும் விளத்தே இல்லாத அளவுக்கு க்ரௌட்.
ம் இப்போ வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா நிலாவர கிணறு தேடி வருவீங்க. நிச்சயமா க்ரௌட் வரும். அதுலேயே இப்போ பெரிய பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் நிறைய வந்துட்டு.
இப்போ மற்றது என்னென்னு சொன்னால் இங்கேருந்து வார எல்லாருமே தங்குறது போய் யாழ்ப்பாணத்தில் வசதி இல்லை.
ஓகே ஓகே ஓகே
இப்போ எடுக்கிற ஆட்கள் அந்த மூலதனத்தோட அளவான ரூம்ஸ் அடித்து கொடுக்கேன்னு வலிக்கிட்டால் வார ஒவ்வொரு பஸ்ஸும் வந்துமே ஒருக்கா ஒரு ஆள் வந்தாவே வர வழி சின்ன
ம் நிச்சயமா பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் இப்போ இந்த காணியில் எடுத்தால் உங்களுக்கு ஒரு முதலீடாக வந்து வீடுகளை கட்டி ரெண்டு கொடுக்கலாம்.
முதலீடு நிறைய முதலீடு இந்த காணியில் ரெண்டு கொடுக்கலாம்.
அப்படி இல்லாட்டி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டி கொடுக்கலாம். என்ன அதை தன் ரூம்ஸ் கொடுக்கலாம்.
அதே மாதிரி ரூம்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி. ஏன்னா பக்கத்தில் எந்த நேரம் இந்த இப்போ எங்களுக்கு பெரும்பாலும் வெள்ளி சனி ஞாயிறு புல் குரோட்டாக இருக்கும் போடும்.
ம்
இவை இல்லாமல் தங்கடம் இல்லாமல் போகிறது வேறு யாழ்ப்பாணத்துக்கு தான் போகிறீங்க.
ஆ இந்த இடங்கள் வேறு வேறு இடங்களுக்கு.
இந்த இதுக்கு வந்து இங்கே ஒரு கேட்டு
ம் ம் ஆ இங்காலையும் ஒரு கேட் இருக்குது. அப்படியே பாருங்க, இப்படியே இங்காலையும் வந்து கேட் போட்டிருக்கீங்கன்னா இந்த காணியை ரெண்டாவும் பிரிக்கலாம்.
பெரிய ஆகலாம்
என்ன ஓகே
ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டு பேர் இடத்து போட்டு ரெண்டு ஒண்டா இருக்கணும் விரும்புகிற சகோதரங்கள் ரெண்டு ரெண்டா ரெண்டா பிரிக்கும்.
ரெண்டாயிரம் பிரிக்கலாம். இது எத்தனை பிறப்பணம் மொத்தமாக இருக்குது?
இது ரெண்டு பேரை பிடிச்சி வச்ச பண்ண ரெண்டு பேரை
ரெண்டு பிறப்பு சுற்றம் தான். ஓகே பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே கேட் இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இருந்தால் தென்னை மரம் சோலையாக இருக்குது. எப்படி அழகான ஒரு சோலைன்னு பாருங்க. உண்மையிலே ஒரு நல்ல இயற்கை கலந்த இடம் சொல்லலாம். அதே மாதிரி சின்னல்லே காய்க்கிற தென்னை மரங்களை அதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
சின்னல்லே காய்க்கும்.
ஒரு சின்னல்லே எவ்வளோ காய்ச்சி குழுங்குன்னு தென்னை மரங்கள். ஆனால் இப்போ வந்து காணியை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம்.
ஆமாம்
இந்த அயல் சூழலெல்லாம் பார்த்துக்கிறோம். நல்ல ஒரு அழகான ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ எல்லாரும் வந்து காணியை வந்து பார்க்க கேட்பினும் ஒரு பரப்புண்ட விலை என்ன விலைன்னு கேட்பினும் என்ன மாதிரியான விலை கொடுக்குறேன்?
ஆமாம் அதான் நம்ம சொன்ன இப்போ முன்னுக்கு காபட் ரோட்டோட வார துண்டுகள் எல்லாம் பரப்பு முப்பது லட்சம்.
ஓகே
ரெண்டு இந்த பாதையும் பெறும், காபட் பாதையும் பெறும்.
ம்
மற்ற துண்டெல்லாம் பரப்பு இருபது இருபத்தஞ்சு லட்சம் வரையும் இருக்கணும்.
ஓ இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்குது.
முப்பதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரையும் துண்டுகள் இருக்குது.
ஓகே முப்பது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் மட்டும் இருக்குது.
இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் துண்டு பரப்பு ஒரு பரப்புன்ற விலை இருக்குது.
என்ன ஓகே. இப்போ முக்கியமாக பார்த்தீங்களா இருந்தால் இந்த காணியை வந்து வேண்டுறீங்களா இருந்தால் வந்து நேராக பார்த்து அண்ணாட்ட டாக்குமெண்ட் ஓ
நேராக வாங்கோ, யாராக இருந்தாலும் நேராக. இப்போ வெளிநாட்டிலேருந்து கேட்கணும், அங்கேருந்து நாங்கள் அட்வான்ஸ் போடுறோம் அதெல்லாம் இல்லை.
ம்
நேராக உங்களுக்கும் நம்பிக்கையை ஒரு ஆளை எங்கள்கிட்ட அனுப்புங்க.
ம் அனுப்புங்க.
அனுப்பி நாங்கள் டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறோம். அவை எல்லாம் திருப்தி சரின்னு சொன்னால் அப்புறம் எங்களுக்கு ஒரு அட்வான்ஸை பே பண்ணிட்டு எழுதுங்க.
ம் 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 அதான் அதான்
எல்லாமே லோயரோட ஆகத்தான். இப்போ நாங்கள் அங்கே நோண்டிக்கோ அந்த இதெல்லாம் இல்லை.
இல்லை
எல்லாருமே கேட்கணும். நான் வரையில் எங்களுக்கு ஒருத்தர் அந்த இது இல்லை. ஏன்னா அவைக்கு நம்பிக்கைக்கு ஒரு ஆள் என்னோட வந்து தொடர்பு கொள்வோம்.
ம் ம் தொடர்பு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இந்த காணியை வந்து நேராக வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நேராக எனக்கு காணிக்க வரும், நிச்சயம் வந்து காட்டுவார்.
அண்ணாவோட வந்து கதைச்சு டாக்குமெண்ட்ஸை எடுத்து உங்களோட சட்டத்திறனின் மூலமாக உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு சட்டத்திறனி காணிக்கு அந்த நீங்களாகவே எடுத்து செக் பண்ணி கொள்ளலாம்.
ஓ நம்பிக்கை இல்லை காணிக்கு அந்தோருக்கு போய் நீங்கள் அங்கேயே கொடுத்து என்னன்னு சொல்லி செக் பண்ணி கொள்ளுங்க.
ஓ என்னடா எப்பவுமே உறுதிகள் எல்லாமே சரியாக இருக்கணும். அதே மாதிரி அண்ணா சொல்லியிருக்கா நல்ல அறுதி உறுதியாக நல்ல நீட்டாக இருக்கு காணின்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இந்த பார்வையிடுற நேரங்கள் என்ன மாதிரி என்ன?
விடிய ஆறு மணிலேருந்து பின்னர் ஆறு மணி வரை காணிக்குள்ளே நான் நிற்பேன்.
ம் ஓகே
இப்போ இப்போ மற்ற இடங்களுக்கெல்லாம் சில பேர் அடித்த வைப்பை நாங்கள் போனாங்கள் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை.
ம் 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 ம்
எங்கட காணிக்குள்ளே மற்ற விளம்பரத்தில் எந்த நம்பரும் அண்ணா மச்சாண்ட நம்பரும் பெறும்.
ம்
மற்றது காணி தேவை என்று சொல்லுன்னா எந்த நம்பரும் பெறும், அண்ணாண்ட நம்பரும் பெறும்.
ஓகே ஓகே ஜெயம் வரும்.
இப்போ காணி விற்கிறேன்னு சொன்னால் ஜெயமண்டு வரும்.
ம்
ஜெயமண்டு சொல்லி இப்போ காணி விற்கிறமண்டு நாங்கள் இந்த விற்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த நம்பரும் மச்சான நம்பரும் பெறும்.
ஓகே ம்
எந்த நம்பர் வரும். இப்போ இதே காணி நாங்கள் தேவை என்று போடுறோம், அதில் எந்த நம்பரும் வரும், எந்த அண்ணாட நம்பரும் வரும்.
ம் ம் ம்
அதில் இப்போ சில பேர் போய் எங்களோட நம்பரை காட்டி கேட்கணும், இது நாங்கள் அவைக்குத்தான் அவைக்குத்தான் தாங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய கோல் வந்திருக்கு.
ம் ம் ம்
அப்போ நான் திரும்பியும் சொல்கிறேன், ஒன்று நான் வருவேன், இல்லாட்டி அண்ணா வருவேன்.
ம் ஓகே.
இப்போ எங்கேயுமே காணி பார்க்குறேன்னா நான் தான் போவேன், நிச்சயமாக நான் தான் போவேன்.
நிச்சயமா.
இப்போ பல பேர் அந்த இது ஒரு இதில் இறங்கிறேன்.
ம்
ஏன்னு சொன்னால் இப்போ எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இன்னும் எங்களில் எங்களோட கம்பெனியில் நம்பிக்கைன்றது வந்திருக்கு.
நிச்சயமா.
இப்போ நீங்களா அடிச்சேன்னா சொல்லிடுறேன், அப்போ நல்லா செய்கிற.
கேரளாமா செய்கிறபடியா. ம் ம் ம்
இப்போ இன்னொரு அண்ணா லண்டன்லேருந்து காய்ச்சி ஒரு அண்ணா, அவர் சொன்னது இந்த தண்ணியை வந்து காணிக்குள்ளேயே சேமிக்கிற மாதிரி ஒரு ஐடியா போட்டு கொடுங்கோ, இந்த காணி தண்ணியை வெளியேற்றாமல் இந்த காணிக்குள்ளேயே சேமிக்க சொல்லி ஒரு டேங்க் கொண்டு அடித்து அதுக்குள்ளே மழை நீரை சேமித்து அந்த நீரை.
ம் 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 ம்
அப்போ நாங்கள் சொன்னால் இப்படி ஐடியாவுக்கு நிறைய பேர் சொல்கிறீங்க, அப்போ இப்படியும் செய், தாங்கள் அங்கே செய்கிறோம், அதை இதை இங்கே செய்ய, அப்படி நல்ல ஐடியாக்கள் தரையக்க இவே போய் என்னென்னு சொல்கிறது ஈஸியாக நாங்கள் ஒரு பேரை கெடுக்கிற மாதிரி.
ம் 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 ம்
இப்போ தூணுகளுக்கு சில பேர் வெள்ளை மஞ்சள்ன்றோன்னு இப்போ நாங்கள்லாம் ரெண்டு அந்த பணமும் வரும், வெள்ளை மஞ்சள் அவே தான் இப்போ தான் வெளியில் போயிட்டோம்.
ஆ ஓகே ஓகே. ம் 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 Okay okay.
அது இல்லை, நான் வந்தால் காணிக்க நான் நிற்பேன். இப்போ காணி வேண்டாம் வாரீங்களா, என்ன கண்டு என்ன இடம் மட்டும்தான் நீங்கள் கதைப்பீங்க.
ம் Okay okay.
அப்போ அதுகளுக்கு நாங்கள் பொறுப்பில் ஏமாறாதேங்க ஏமாறாதேங்க.
ம் ஏமாறாதீங்க. ஓகே. ம்
ஏண்டா ஒருத்தரும் கஷ்டப்பட்டுத்தான் பணம் சம்பாதிக்கிறது, எங்கேயுமே ஏமாறாதேங்க.
ம் ம் ம்
அப்படி எந்த நம்பரை வச்சுங்க அடிச்சுக்கலுங்க. அண்ணா என்ன இடத்துல நீங்கள்லாம் போட்டிருக்கீங்க,
சரி. ம் இப்போ டிஸ்பிளேல தெரியும் நம்பர், அண்ணாண்ட நம்பர் போட்டிருப்போம்.
டிஸ்பிளேல தெரியும் நம்பரை, நீங்கள் கேளுங்க.
நீங்கள் அண்ணாட டைரெக்டாக வந்து கதைச்சி வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக ரெண்டாவது விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து யாரும் நாங்கள் இடைத்தரகர் இல்லை. பார்த்தீங்கன்னா அண்ணா நேரடியாக வந்து நீங்கள் அண்ணாட்ட வேண்ட போகிறீங்க காணி.
இடத்தகர் இல்லை, நேரடியாக
அண்ணா வந்து காணியை வேண்டித்தான் அதை கொடுக்குறார். அதோட நீங்கள் வேறு யோசிக்கிறீர்கள் இல்லை, இதில் யாரும் இடைத்தரகர் இருக்கணும் இல்லை, நேரடியாக நீங்கள் வந்து வேண்டி வேண்ட போகிறீங்களா, அதுதான் இதில் இருக்கிற உண்மை.
இட யாருமே இல்லை, இடத்தரகர்ன்றது யாருமே இல்லை.
உங்களுக்கு இந்த காணியை ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துட்டோம். என்ன எல்லா விஷயம் சொல்லியாச்சு.
ஓமோம் இல்லாம கொடுத்து இப்போ வேறு வெளிநாட்டிலேருந்து வேண்டுறாங்க, நான் பழமையாக செய்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து இப்போயும் ரெண்டு அண்ணா வந்து என்ன எழுதிட்டு போனவர், இப்போ இருந்த வேறு அப்போ வாரன்னு நீ எழுதி விடன்னு சொல்லி எழுதிட்டு போனேன்.
ம் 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 ம்
அதே மாதிரி நீங்கள் ஒரு உங்களுக்கு நம்பிக்கைக்கு ஒரு ஆள் நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பரை தந்து எங்களுக்கு அனுப்புங்க, இன்னார்ட்ட போங்கன்னு சொல்லி அனுப்புங்க.
அனுப்பினா சரி. ம் அதுதான் அதான்.
அனுப்பி ஏமாந்துடாதீங்க அங்கே, அதுதான் சொல்லு.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு காணொலியாக இருந்திருக்கும். அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணி துண்டுகளை வந்து காட்டியிருப்பேன். மிக முக்கியமாக எல்லோரும் உங்கள்கிட்ட கேட்கிறபடியாக இப்போ காணி காணொலி பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது.
என்ன பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப் ஃபோன் வந்து முக்கியமாக என்னத்துக்கு வந்து கோல் வர்றேன்னு பார்த்தீங்கன்னா இந்த காணி விஷயத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து கோல் வந்து வந்து கொண்டிருக்கும்.
ம்
அப்போ நாங்கள் வந்து இங்கே காணி இருக்கோம்.
அங்கே காணி இருக்கோ இங்கே காணி இருக்கு, ம்
நம்ம நாங்கள் வீடியோவாக போட்டால் உங்களுக்கு வந்து அது வந்து தெரியும் எங்கெங்கே காணி இருக்குன்னு சொல்லி.
பிரியோசனமாக இருக்கமுண்டு. அதே மாதிரி ஒரு விற்பனைக்கு வந்தபடியாக அவங்கள காட்டிக்கிறேன். உங்களுக்கு தேவையாக இருந்தால் அண்ணாண்ட கண்டாக்ட் நம்பர் போடுறேன். நீங்கள் வந்து அறிஞ்சு பார்த்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட நேரில் வந்து உங்களை பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் காணி.
ம்
அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதலாக வந்தீங்களா இருந்தா மீண்டும் என்ன ஒரு காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.